திருவண்ணாமலை அருகே கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட தகராறு காரணமாக புதுச்சேரி ரவுடி ஐயப்பன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வானரப்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடியான ஐயப்பன் மீது கொலை, கொள்ளை, வெடிகுண்டு, விபச்சாரம் உட்பட பதினேழு வழக்குகள் நிலுவையில் இருந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்த ஐயப்பன் கடந்த மூன்று மாதங்களாக தமிழக பகுதியான திருவண்ணாமலையில் தலைமறைவாக இருந்துள்ளார். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த நீலந்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஏரியில் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடப்பதாக வேட்டவலம் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து சென்று அங்கிருந்த ஆண் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்தவரின் உடலில் பல்வேறு வெட்டுக்காயங்கள் இருந்ததால் அவரை மர்ம நபர்கள் வெட்டி கொன்றது உறுதி செய்யப்பட்டது. இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாவட்ட கூடுதல் கண்காணிப்பாளர் சிவபாண்டியன், துணை காவல் கண்காணிப்பாளர் அறிவழகன், காவல் ஆய்வாளர்கள் கோமலவல்லி, ராஜு ஆகியோர் சென்று விசாரணை நடத்தினர். அது மட்டுமல்லாமல் மோப்பநாய் வீரா வரவழைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தது. பிரபல ரவுடியான ஐயப்பன் தினந்தோறும் திருவண்ணாமலை அடுத்த வேலையம்பாக்கம் கிராமத்தில் சீட்டு விளையாடி வந்துள்ளார். மேலும் பைனான்சியர் என்பதால் அங்கு சூது விளையாடுபவர்களுக்கு பணம் கொடுத்து வாங்கி வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஐயப்பனின் நெருங்கிய நண்பர்கள் சந்துரு மற்றும் முத்துக்குமார் ஆகியோருக்கு சுமார் மூன்று லட்சம் ஐயப்பன் கொடுக்க வேண்டியிருந்த நிலையில் இது தொடர்பாக பல முறை இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஐயப்பன் வேலையம்பாக்கம் கிராமத்தில் தனது நண்பர்களுடன் சீட்டு விளையாடியுள்ளார். இதனை அறிந்த புதுச்சேரியை சேர்ந்த ஐயப்பனின் நண்பர்கள் சந்துரு மற்றும் முத்துக்குமார் இருவரும் வேலையம்பாக்கத்திற்கு இனோவா காரில் வந்து ஐயப்பனை அழைத்து தனக்கு கொடுக்க வேண்டிய மூன்று லட்சம் ரூபாயை கேட்டதற்கு ஐயப்பன் தர மறுத்ததாக தெரிகிறது. இதன் காரணமாக எட்டு பேர் சேர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி இரவு ஐயப்பனை கடத்தியுள்ளனர். இதனை அறிந்த ஐயப்பனின் மனைவி ரம்யா சந்துருவை தொலைபேசியில் அழைத்து தனது கணவரை விட்டுவிடுமாறும் அதற்கு தான் பத்து லட்சம் பணம் கொடுப்பதாகவும் கூறியுள்ளார். ஆனால் சந்துரு பழிவாங்கும் எண்ணத்தில் இருந்ததால் யாரும் இல்லாத நீலந்தாங்கல் பெரிய கரை அருகே எட்டு பேர் கொண்ட கும்பல் ஐயப்பனின் தலை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இதைத் தொடர்ந்து போலீசார் சந்துரு, முத்துக்குமார், நடராஜன், மணிகண்டன், புவனேஷ், குப்புசாமி, தனசேகர், பெரியசாமி, சூர்யா, ராஜேஷ் உள்ளிட்ட பத்து பேரை கைது செய்து திருவண்ணாமலை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி தெய்வீகன் முன்னிலையில் ஆஜர்படுத்தி நீதிபதி உத்தரவின் பேரில் வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர்.